இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாள் உதயமாகி இருக்கின்றது. தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்று நாங்கள் பொது காலத்தின் ஏழாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். ஏழாவது வாரத்தின் முதல் நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் கொடுக்கின்ற செய்தி, இறை சாயலிலே இறை பண்புகளோடு வாழுவோம். இறை சாயலிலே இறை பண்புகளோடு வாழுவோம். இன்று இரண்டாவது வாசகத்திலே கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே முதலாவது திருமுகத்திலே 15வது அதிகாரத்திலே 49வது வசனத்திலே தூய பவுல் அடிகளார் இவ்வாறு சொல்லுகின்றார். நாம் மண்ணை சார்ந்தவரின் சாயலை கொண்டிருப்பது போல விண்ணை சார்ந்தவரின் சாயலையும் கொண்டிருப்போம். விண்ணை சார்ந்தவரின் சாயலை கொண்டிருப்போம். இறைவனுடைய சாயலாகவும் பாவனையாகவும் நாங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றோம். இறைவனை ஒத்தவர்களாக நாங்கள் வாழ தூய உள்ளம் கொண்டவர்களாக இறைவனுடைய வழியிலே செல்ல தயாராக வேண்டும். இறை சித்தத்தோடு, இறை மகிமையோடு, இறை ஏற்போடு நாங்கள் தூய உள்ளம் கொண்டவர்களாக, விண்ணை சார்ந்தவருக்கு ஒத்தவர்களாக நாங்கள் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். நாங்கள் வாழுகின்ற இந்த உலகம் போலியானது, பொய்யானது. எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களும் இன்று இருப்பார்கள், நாளை இருக்க மாட்டார்கள். போலியான பகட்டான இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்தில் எதுவுமே எங்களுக்கு நிரந்தரம் அல்ல. நிரந்தரமானவர் விண்ணக தந்தை என்பதை தூய பவுலடிகளார் எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். ஆகவே விண்ணை சார்ந்தவற்றில் அக்கறை கொள்ளவும், விண்ணை சார்ந்தவற்றுக்கு எங்களை உரியவர்களாக்கிக் கொள்ள அதற்கேற்ற வகையிலே எங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் எனவும் தூய பவுலடிகளார் அழகாக எங்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். விண்ணக தந்தையினுடைய சித்தத்திற்கு ஏற்ப, அவருடைய அருளுக்கு ஏற்ப, அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நல்ல பண்புகளோடு, நல்ல குணங்களோடு, இறைவனுக்கேற்ற வழியிலே இறை வார்த்தைகளோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் முன்வர வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், லூக்காஸ் நற்செய்தியிலே 6ஆம் அதிகாரத்திலே 27, 28 திருவசனங்களிலே அழகாக சொல்லப்படுகின்றது. நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு கூறுகிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசை கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள்.
ஆண்டவர் சொல்லுவதற்கு எதிர்மாறாகத்தான் எங்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கின்றது, ஓடிக்கொண்டிருக்கின்றது. எங்களுடைய வாழ்க்கையை பற்றி சற்று சிந்திக்கின்ற பொழுது யோசித்து பாருங்கள். உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பு கூறுகின்றோமா? மீண்டும் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகின்றார், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி. எங்களை வெறுப்போருக்கு நாங்கள் நன்மை செய்கின்றோமா? உங்களை சபிப்போருக்கு ஆசை கூறுங்கள் என்று சொல்லுகின்றார். எங்களை சபிப்போருக்கு ஆசை கூறுகின்றோமா? உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். எங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் நாங்கள் வேண்டுகின்றோமா? இந்த கேள்விகளை நாங்கள் கேட்க போனால் நாங்கள் இன்றும் இந்த உலகத்திலே இறைவன் சொல்லுவதற்கு எதிராகத்தான், இறைவன் சொல்லுவதற்கு மாறாகத்தான் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பகைவர்களை அன்பு செய்யுங்கள் என்றார், அன்பு செய்வோம். உங்களை வெறுப்போருக்கு ஆசை கூறுங்கள் என்று சொல்லுகின்றார், எங்களை வெறுப்போருக்கு ஆசை கூறுவோம். உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், எங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுவோம். ஏனென்றால் ஒவ்வொரு உள்ளங்களும் எங்களுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட கொடைகள் என்பதை ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். பகைவர்களையும் அன்பு செய்வோம், எதிரிகளையும் அன்பு செய்வோம், எங்களை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்வோரையும் நாங்கள் அன்பு செய்வோம், சபிப்போரையும் அன்பு செய்வோம். எங்களுடைய வாழ்க்கையை வீழ்த்துவோருக்காக நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். எங்களுடைய வாழ்க்கையை குழி தோண்டி புதைப்பவர்களுக்காக ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். எங்களை வெறுத்து ஒதுக்கி ஓரம் கட்டுவோருக்காக ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். எங்களுடைய வாழ்க்கையை நேசிக்காதவர்களுக்காக, அன்பு செய்யாதவர்களுக்காக இறைவனை பார்த்து மன்றாடுவோம். ஏனென்றால் இறைவனிடம் இருந்துதான் எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்றோம். உள்ளம் உன்னதமானது, இறைவனுக்கு உரியது, இறைவனுக்கு ஏற்றது. அந்த உள்ளத்தில் இருந்துதான் எல்லாம் வெளிவருகின்றது. நல்ல செயற்பாடுகளாக இருந்தாலும், நல்ல எண்ணங்களாக இருந்தாலும், நல்ல நல்ல விழிப்புணர்வுகளான செயற்பாடுகளாக இருந்தாலும், நல்ல நல்ல சிந்தனைகளோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் முன்வந்தாலும் ஆண்டவர் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நல்ல கருவூலத்திலிருந்து நாங்கள் நல்லதை பெற்றுக்கொள்ள முடியும். நல்லதை நினைப்போம்.
நல்லவர்களை சம்பாதிப்போம், நல்லவர்களோடு உறவு கொண்டு வாழுவோம். எல்லோரையும் நாங்கள் அரவணைத்து அன்பு செய்து ஒன்றிப்பின் பாதையிலே வழிநடத்துவோம், வழிநடத்தி செல்லுவோம். அவன் கெட்டவன், அவன் குடிகாரன், அவன் கள்ளன், அவன் கொலை செய்பவன், அவன் பைத்தியக்காரன், அவன் ஏமாற்றுபவன் என்று சொல்லி எவரையும் நாங்கள் ஒதுக்கிவிட முடியாது. ஏனென்றால் எல்லோருமே ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட இறைவனுடைய தோட்டத்திலே பணிபுரிகின்ற இறைவனுக்கு சொந்தமான உரிமை பிள்ளைகள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளவும், ஒருவர் ஒருவரோடு பயணமாகவும், ஒருவர் ஒருவருக்கு உதவி ஒத்தாசையாக இருக்கவும், ஓரங்கட்டப்பட்டோர் மத்தியிலும் ஒடுக்கப்பட்டோர் மத்தியிலும் வெறுக்கப்பட்டோர் மத்தியிலும் வாழ்க்கையை வேண்டாம் என்று அல்லல்படுகின்ற மக்கள் மத்தியிலும் நாங்கள் செல்லுவோம். எல்லோரையும் ஒன்று சேர்ப்போம். இறைவனுடைய பாதையிலே நாங்கள் அழைத்துச் செல்லுவோம். ஏனென்றால் நாங்கள் இறை சாயலிலே இறை பண்புகளோடு வாழும் உள்ளங்களாக இந்த உலகத்திலே, இந்த நாட்டிலே, எங்கள் சமூகத்திலே, எங்கள் பங்கிலே நாங்கள் இறைவனால் படைக்கப்பட்டிருக்கின்றோம், இறைவனால் வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இறைவனுடைய உரிமை பிள்ளைகளாக நாங்கள் இறைவனோடு பயணமாகிக் கொண்டிருக்கின்றோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே சென்று நல்லுள்ளம் கொண்டவர்களாக, நல்ல சிந்தனை கொண்டவர்களாக, நல்ல கருவூலம் கொண்டவர்களாக, தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் இறைவனுடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.